ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆலம் மற்றும் மார்ட்டின் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரியின் ரோட்ராக்ட் கிளப் மற்றும் மார்ட்டின் அறக்கட்டளை இணைந்து இரத்த தான முகாமை நடத்தினர். மார்ட்டின் அறக்கட்டளை அறங்காவலர் மற்றும் ஆர்டிஎன் ஏகேஆர்எஃப்சி உதவி ஆளுநர் R I District three two zero six doctor லீமாரோஸ் Martin அவர்களின் புதல்வி மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆலம் முன்னாள் தலைவர் ஆர்டிஎன் டைசி மார்ட்டின் ஆதர்வ் அர்ஜுனா அவர்களின் பிறந்தநாள் மற்றும் மருத்துவர் தினத்தை முன்னிட்டு ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆலம் மற்றும் மார்ட்டின் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரியின் ரோட்ராக்ட் கிளப் மற்றும் மார்ட்டின் அறக்கட்டளையுடன் இணைந்து இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கோவை சின்னவேடம்பட்டியில் உள்ள ஆலம் ஆயுர்வேத மையத்தில் இரத்த தான முகாமை நடத்தியது. இந்த முகாமை மார்ட்டின் குழுமத்தைச் சேர்ந்த கென்னடி மற்றும் ராஜா, ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆக்ருதியின் சேர்ந்த ஆர்டிஎன் குளோரி ஜான் பிரிட்டோ ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்வை ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆலம் தலைவர் ஆர்டிஎன் தைன்ஸ் அமுதா, செயலாளர் ஆர்டிஎன் ரகுநாதன் மற்றும் பொருளாளர் ஆர்டிஎன் ஏர்னர்ட்ஸ் ராபின் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆலம் உறுப்பினர்கள், மார்ட்டின் ரோட்ராக்ட் கிளப்பின் மாணவர்கள், arise investments and capital private limited, Martin குழுமம் மற்றும் ஆலம் ஆயுர்வேத மையத்தின் ஊழியர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த உயிர்காக்கும் முயற்சிக்கு முழு மனதுடன் அறுபதுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். இவர்களுக்கு Rotary International three two zero six மாவட்ட இயக்குநர் சம்பத்குமார் சான்றிதழ்களை வழங்கினார். இரத்த தான முகாமினை கேஜி மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.